Welcome to village rider vlog. நம்ம வீடியோவில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம அஞ்சு கலப்பையை குப்பை ஓட்டி அஞ்சு கலப்பையில் ஓட்டி திருப்பி லொட்டாட்டில் ஓட்ட வந்திருக்கோம். இதே காட்டை சும்மா லேசாக மேலாப்பில் பிடிச்சா போதுமாம்மா. எள்ளு வச்சுருக்குறாங்க. ஆல்ரெடி எள்ளெல்லாம் போட்டு போயிட்டாங்க. அப்படியே லைட்டாக மேலாப்பில் அப்படியே பட்டும் படாத மாதிரி ஓட்டினா மட்டும் போதும், புல்லு முழுகிற அளவுக்கு. நீங்கள் நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா லொட்டேட்டர் ஓட்டுற வீடியோ தான். லொட்டேட்டர் தான் ஓட்ட வந்துருக்குறோம். Low second. Finishing பக்கா ஃபினிஷிங். அப்படியே லோடே இல்லை வண்டிக்கு. அப்படியே வச்சா வச்ச வாக்கில் போயிட்டுருக்குறான். இன்னொரு 4 சுற்று வந்தால் காடே முடிஞ்சிச்சு. அவ்வளோதான், அந்த கடைசி ஒரே நெட்டு தான். இது ஓட்டினா அப்படியே கிளம்ப வேண்டியதான். காடை ஏகத்துக்கு ஓட்டியாச்சு. தம்பிக்கு இது வந்திருந்தானா கீழே இறங்கி வீடியோ எடுத்துருக்கலாம். யாருமே வரல, எல்லாம் வேலை இருக்குதுன்ட்டானுங்க. அதனால் நான் அப்படியே ஓட்டிட்டேன். டிராக்டர் ஓட்டி முடிச்சாச்சு. டில்லரில் வந்து இங்கே நம்ம இந்த காடு ஓட்டினதில் இன்னும் ஒரு 2 வயல் வந்து வேறு ஓட்டுறது பங்குக்குள்ளே பங்கு இருக்குது, அது ஓட்டணும். டில்லர் நேற்றுக்கு நைட்டே கொண்டாந்து விட்டுட்டு வந்தேன், அது இன்னும் ஓட்டவே இல்லை. போய் டக்குன்னு அது ஒரு மணி நேரம் வரும். ஓட்டி விட்டு வண்டியை கீழே கொண்டாந்து நிறுத்திட்டு போயிடலாம். ஆள் இருக்கிறான், முனிப்பு இருக்கிறான், இறக்குள்ளேயே பிடிச்சிட்டு வண்டியை இறக்கி கொண்டாந்து கீழே நிறுத்திடலாம். எல்லாம் பட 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 படன்னு வேலையாகுது. சின்ன வயலில் வந்து இப்போ தான் ஓட்டணும். 2 அளவு ஓட்டியாச்சு. இந்த ஒரு வயலில் வந்து 2 அளவு ஓட்டினா வேலை முடிஞ்சிச்சு. இந்த காடு தான் பங்குக்குள்ளே பங்கு மாட்டிக்கிச்சு. செகண்டு கியரில் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறேன், லோ செகண்டில்.